அனைவருக்கும் வணக்கம். முன்னொரு காலத்தில் ராஜவர்மன் என்கிற மன்னன் இருந்தான். கடல் பயணம் மேற்கொள்வது இவனுக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கப்பல் ஏறிவிடுவான். நிறைய தீவுகள் அவனது ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்டிருந்தன. அந்த தீவுகளுக்கு சென்று இயற்கையை ரசித்துவிட்டு திரும்புவான். அப்படி ஒரு முறை அவன் கடல் பயணம் துவக்கினான். ஒரு மாதத்துக்கு தேவையான உணவு வகைகளை அவனது ஆட்கள் கப்பலில் எடுத்து வைத்துக் கொண்டார்கள். ஒரு வாரத்துக்கும் மேலாக கடல் பயணம் தொடர்ந்தது. நடுக்கடலில் கப்பல் சென்று கொண்டிருந்த போது திடீரென்று புயல் வீச ஆரம்பித்தது. புயலின் ஆக்ரோஷத்தில் கப்பல் வேறு ஒரு திசை நோக்கி பயணித்தது. ஒரு நாள் முழுக்க வீசிய புயல் மறுநாள் அமைதி அடைந்தது. மன்னன் ராஜவர்மனும் அவனது ஆட்களும் எந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்பதே அவர்களுக்கு தெரியவில்லை. கப்பல் மாலுமிகளில் ஒருவனை அழைத்த ராஜவர்மன் பாய்மர கம்பத்தின் உச்சியில் ஏறி அருகில் கரைப்பகுதி தெரிகிறதா என்பதை பார்க்கச் சொன்னான். அந்த மாலுமியும் பாய்மர கம்பத்தின் மீது ஏறி பார்த்தான். அங்கே அவன் கண்ட காட்சி அவனை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. மட மடவென்று கீழே இறங்கி மன்னன் முன்பு வந்து நின்றான். மன்னா, ஆபத்தான இடத்தில் வந்து சிக்கிக் கொண்டிருக்கிறோம். சற்று தொலைவில் கடலுக்குள் கருப்பும் வெள்ளையுமாக ஒரு மலை தெரிகிறது. அதை நோக்கித்தான் நாம் கப்பல் சென்று கொண்டிருக்கிறது. ஏதோ ஆபத்து ஏற்பட போகிறது என்பது மட்டும் தெரிகிறது என்று பதற்றத்தோடு சொன்னான். மாலுமி சொன்னதை கேட்ட கப்பல் கேப்டன் இன்னும் பலத்த அதிர்ச்சி அடைந்தான். மன்னா, மாலுமி பார்த்தது காந்தமலை. அதன் அருகில் எந்த கப்பல் சென்றாலும் அந்த காந்தமலை உடனடியாக ஈர்த்து கொள்ளும். அந்த மலையின் காந்த சக்தியால் கப்பலில் அடித்துள்ள அத்தனை ஆணிகளும் ஈர்க்கப்பட்டு கப்பல் சுக்கு நூறாகிவிடும். நாம் அனைவரும் இன்னும் சிறிது நேரத்தில் சாகப் போகிறோம் என்று சொன்னான். இந்த விபத்தில் இருந்து தப்பிக்க வேறு வழியே இல்லையா என்று கேப்டனிடம் கேட்டான் ராஜவர்மன். மன்னா, இந்த காந்தமலைக்கு அருகில் வந்த எந்த கப்பலும் திரும்பி போனது கிடையாது. பல மாலுமிகள் இது பற்றி கதைகளாக கூறியதை நான் ஏற்கனவே பல முறை கேட்டிருக்கிறேன். ஒருவேளை உயிர் தப்பி அந்த காந்தமலைக்கு போனால் அந்த மலையின் உச்சியில் ஒரு மண்டபம் இருக்குமாம். அதில் ஒரு குதிரையின் மீது கையில் ஈட்டி ஏந்திய நிலையில் ஒரு வீரரின் சிலை இருக்குமாம். அந்த சிலையை வீழ்த்தினால் காந்தமலையின் சக்தி மறைந்துவிடும், தப்பிவிடலாம் என்று மற்றவர்கள் கதைகளாக சொல்லி கேட்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிந்த வரையில் இந்த காந்தமலை பக்கம் வந்த எந்த கப்பலும் திரும்பியதே கிடையாது. நாம் அனைவருமே இன்னும் சிறிது நேரத்தில் சாகப் போகிறோம் என்று சொன்ன கப்பல் கேப்டன் கதறி அழவே ஆரம்பித்து விட்டான். திக்கற்றவர்களுக்கு தெய்வம்தானே துணை. மன்னனும் கப்பலில் இருந்த அத்தனை பேரும் இறை நாமத்தை ஜெபிக்க ஆரம்பித்தார்கள்.
கடவுளே, எங்களை எப்படியாவது காப்பாற்று என்று கத்தினார்கள், கதறினார்கள். இதற்கிடையில் காந்தமலையை நோக்கி ஈர்க்கப்பட்ட கப்பலை வேறு திசை நோக்கி திருப்பவும் முயன்றார்கள். ஆனால் கப்பலை வேறு திசைக்கு அவர்களால் திருப்ப முடியவில்லை. காந்தமலையை நோக்கி ஈர்க்கப்பட்ட அந்த கப்பல் அந்த மலையை நெருங்கியதும் உடைந்து நொறுங்க ஆரம்பித்தது. கப்பலில் அடித்திருந்த ஆணிகள் எல்லாம் கப்பலை பெயர்த்து கொண்டு அந்த காந்தமலையை நோக்கி பறந்தன. ஆணிகள் விடுபட்டதால் கப்பல் நொறுங்கி பலத்த சேதம் அடைந்தது. ஒரு கட்டத்தில் கப்பல் முழுவதும் உடைந்து கடலுக்குள் மூழ்க ஆரம்பித்தது. மன்னன் ராஜவர்மனும் மாலுமிகளும் கேப்டனும் மற்றும் வீரர்களும் உயிர் பிழைத்தால் போதும் என்று கடலுக்குள் குதித்தார்கள். கையில் கிடைத்த கட்டைகளை பிடித்து கொண்டு நீந்த ஆரம்பித்தார்கள். இந்த எதிர்பாராத விபத்தில் கப்பலில் வந்த பெரும்பாலானோர் இறந்து போனார்கள். மன்னன் ராஜவர்மன் ஒரு மரக்கட்டையை பிடித்து கொண்டு நீந்த ஆரம்பித்தான். அது நேராக அந்த காந்தமலையை நோக்கி போனது. அவனுக்கும் உயிர் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை இல்லை. மரக்கட்டை மீது படுத்திருந்தவன் அப்படியே மயங்கி போனான். ராஜவர்மன் பற்றி இருந்த மரக்கட்டை மிகச் சரியாக காந்தமலை அடிவாரத்தில் கரை ஒதுங்கியது. எவ்வளவு நேரம் அங்கே மயங்கி கிடந்தான் என்பதே அவனுக்கு தெரியாது. வெகு நேரத்திற்கு பிறகு மயக்கம் தெளிந்தான். சுற்றுமுற்றும் பார்த்தான். அவன் மட்டும்தான் அங்கே இருந்தான். அவனுடன் கப்பலில் வந்த எவருமே அந்த பக்கம் வந்து சேரவில்லை. வேறு கப்பல் ஏதேனும் வருகிறதா என்பதை தெரிந்து கொள்ள அந்த காந்தமலையின் உச்சிக்கு போக நினைத்தவன் கீழே இருந்தபடியே அதை பார்த்தான். அந்த மலையின் உச்சியில் கப்பல் கேப்டன் சொன்னது போலவே ஒரு மண்டபம் இருந்தது. அந்த மண்டபத்தில் குதிரையில் அமர்ந்திருந்த நிலையில் ஒரு வீரனின் சிலையும் இருந்தது. அந்த வீரனின் கையில் கேப்டன் சொன்னது போலவே ஈட்டியும் இருந்தது. இந்த சிலையைத்தானே கப்பல் கேப்டன் வீழ்த்தச் சொன்னார். இதை எப்படி வீழ்த்துவது என்று யோசித்தவன் அங்கிருந்த மரத்தின் அடியில் அமர்ந்தான். சிறிது நேரத்தில் களைப்பு காரணமாக அங்கேயே உறங்கி போனான். அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அசரீரி போன்ற ஒரு குரல் அவன் காதுகளில் ஒலித்தது. மகனே, உன் காலடியில் உள்ள மண்ணை மூன்று அடி ஆழத்துக்கு தோண்டு. அதில் வெண்கலத்தால் ஆன ஒரு வில்லும் மந்திரங்கள் எழுதப்பட்ட மூன்று அம்புகளும் இருக்கும். அந்த வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொள். மலை உச்சியில் மண்டபத்திலுள்ள வீரனின் சிலையை அந்த அம்புகளால் வீழ்த்து. அந்த சிலை கடலுக்குள் போய் விழும். அந்த சிலை கடலுக்குள் விழுந்ததும் கடலில் பேரலைகள் எழும். நீ சற்றும் தாமதிக்காமல் உன் கையில் எஞ்சியிருக்கும் வில்லை நீ அதை எடுத்த இடத்திலேயே புதைத்துவிடு. அப்போது கடலில் எழுந்து வரும் அலைகளுக்கு நடுவே உன்னை தேடி படகில் ஒருவன் வருவதை காண்பாய். சற்றும் தாமதிக்காமல் அந்த படகில் ஏறிக்கொள். நீ போக வேண்டிய இடத்துக்கு அவனே உன்னை கொண்டு போய் சேர்ப்பான். ஆனால் ஒரு விஷயத்தில் நீ மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உன்னை காப்பாற்ற படகில் வருபவன் உன்னை படைத்த இறைவனுக்கு எதிரான அரக்கன். அவன் அருகில் இருக்கும்போது எக்காரணத்தை கொண்டும் இறை நாமத்தை உச்சரித்து விடாதே. தப்பித்தவறி நீ அப்படி உச்சரித்து விட்டால் அந்த அரக்கன் அக்கணமே உன்னை கடலுக்குள் தூக்கி போட்டு விடுவான் என்றது அந்த அசரீரி குரல்.
உடனே தூக்கம் கலைந்து எழுந்தான் மன்னன் ராஜவர்மன். அசரீரி சொன்னது எல்லாம் அவன் ஞாபகத்துக்கு வந்தது. அவன் இருந்த இடத்தில் உடனே தோண்டினான். அசரீரி சொன்னது போலவே ஒரு வெண்கல வில்லும் மூன்று அம்புகளும் இருந்தன. ஒன்றன் பின் ஒன்றாக அந்த அம்புகளை நாண் ஏற்றியவன் குதிரை மீது இருந்த வீரன் சிலையை மிகச் சரியாக குறிபார்த்து எய்தான். மூன்று அம்புகளும் அடுத்தடுத்து தாக்கியதில் அந்த சிலை தகர்ந்து மலை உச்சியில் இருந்து கடலுக்குள் விழுந்தது. அக்கணமே கடலில் பேரலைகள் எழுந்தன. எய்த அம்புகள் போக கையில் எஞ்சியிருந்த வில்லை எடுத்த இடத்திலேயே வைத்துவிட்டு மண்ணை கொண்டு மூடினான். அடுத்த நொடியே அசரீரி சொன்னது போல படகில் ஒருவன் அவனை நோக்கி கடலில் வந்து கொண்டிருந்தது தெரிந்தது. அந்த படகை நோக்கி ஓடியவன் அதில் தாவி ஏறிக்கொண்டான். வந்தவன் அரக்கன் என்பதால் அவனிடம் இவன் எதுவும் பேசவில்லை. பாதுகாப்பான இடத்துக்கு என்னை கொண்டு போய் விடு என்று மட்டுமே சொன்னான். சில நாட்கள் அந்த படகு பயணம் நீடித்தது. பத்து நாட்களுக்கு பிறகு பச்சை பசேல் என்ற கரை பகுதி தென்பட்டது. மன்னன் ராஜவர்மனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. அந்த சந்தோஷத்தில் அசரீரி சொன்னதை மறந்து, என்னை பாதுகாப்பாக கரை சேர்த்த இறைவா, உனக்கு நன்றி என்று சொல்லிவிட்டான். அக்கணமே அவனை அலைக்காக தூக்கிய அந்த அரக்கன் கடலுக்குள் தூக்கி போட்டு விட்டான். பிறகு அவன் படகோடு மறைந்து போனான். கடலில் தத்தளித்த ராஜவர்மன் கஷ்டப்பட்டு நீந்தி கரைக்கு வந்து சேர்ந்தான். அது ஒரு சிறிய தீவு. மனித நடமாட்டமே அங்கே இல்லை. தென்னை மரங்களும் பழ மரங்களும் இருந்ததால் அங்கே அவனுக்கு உணவுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை. நாட்கள் பல ஓடினவே தவிர அந்த தீவு பக்கம் யாரும் வந்தவாடில்லை. அங்குள்ள உயரமான தென்னை மரத்தில் ஏறி கப்பல் வருகிறதா என்று பார்ப்பதும் பிறகு கீழே இறங்குவதும் அவனது தினசரி வேலையாக இருந்தது. ஒரு நாள் அவன் எதிர்பார்த்தபடியே ஒரு கப்பல் அந்த தீவுக்கு வந்தது. அந்த கப்பலில் ஆயுதங்களுடன் நிறைய பேர் இருந்ததால் அவர்கள் யார், எதற்காக இங்கே வருகிறார்கள் என்று அங்கிருந்த தென்னை மரத்தின் உச்சியில் மறைந்திருந்தபடி கவனிக்க ஆரம்பித்தான். கப்பலில் இருந்து இறங்கிய அவர்கள் அந்த தீவின் நடுவே இருந்த மணல் மேட்டை மண் வெட்டிகளால் வெட்டி அப்புறப்படுத்தினார்கள். அதற்குள் குகை ஒன்று தென்பட்டது. பிறகு அவர்கள் அனைவரும் கப்பலை நோக்கி போனார்கள். கப்பலில் இருந்து ஏராளமான உணவு வகைகளை எடுத்து வந்தவர்கள் அவற்றை குகைக்குள் கொண்டு போய் வைத்தார்கள். குடிக்க தண்ணீரும் கொண்டு போனார்கள். கடைசியாக ஒரு முதியவரும் பதினைந்து வயது மதிக்கத்தக்க அழகான சிறுவனும் கப்பலில் இருந்து கீழே இறங்கி வந்தார்கள். இருவரும் குகையை நெருங்கியதும் அந்த சிறுவன் மட்டும் குகைக்குள் போனான். முதியவர் குகைக்கு வெளியே நின்று கொண்டார். பிறகு கப்பலில் வந்தவர்கள் சிறுவன் உள்ளே சென்ற குகையின் வாயிலை மண்ணை கொண்டு மூடினார்கள்.
பிறகு அனைவரும் கப்பலுக்கு போனார்கள். கப்பலும் வந்த வழியே திரும்பி போனது. மன்னன் ராஜவர்மனுக்கு அங்கே என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. அந்த சிறுவனை எதற்காக அந்த குகைக்குள் அடைத்து வைத்துவிட்டு போகிறார்கள் என்று நினைத்தவன் மரத்தில் இருந்து கீழே இறங்கி அந்த குகைக்கு அருகில் வந்தான். குகையின் வாயிலை மூடியிருந்த மண்ணை அகற்றினான். ஒரு கதவு அங்கே தென்பட்டது. அதை திறந்தான். கதவை திறந்ததும் சில படிக்கட்டுகள் கீழ் நோக்கி இறங்கின. ராஜவர்மனும் அந்த படிக்கட்டுகள் வழியாக இறங்கினான். அந்த குகையின் இறுதியில் அழகிய மெத்தை இருந்தது. அதில் அந்த சிறுவன் தனி ஆளாக அமர்ந்திருந்தான். குகைக்குள் ராஜவர்மனை பார்த்த அந்த சிறுவன் பயத்தில் நடுங்கி போனான். பயப்படாதே, உனக்கு உதவி செய்யத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று சொன்னவன் அந்த சிறுவனிடம் அன்பாக பேசினான். சிறுவனுக்கு ராஜவர்மன் மீது நம்பிக்கை வந்தது. எதற்காக உன்னை இங்கே இப்படி தனியாக விட்டுவிட்டு போகிறார்கள்? நீ யார் என்று கேட்டான் ராஜவர்மன். நான் புகழ்பெற்ற ரத்ன வியாபாரி ஒருவரது மகன். என் தந்தைக்கு பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு நாள் அவர் கனவில் தனக்கு ஒரு மகன் பிறப்பான் என்பதையும் அவன் அற்ப ஆயுளில் இறந்து போவான் என்பதையும் தெரிந்து கொண்டார். அதன்படி நான் அவருக்கு மகனாக பிறந்தேன். ஜோதிட வல்லுநர்களிடமும் ஆன்மீக பெரியவர்களிடமும் என்னுடைய ஜாதகத்தை கொடுத்து கணித்த போது உன் மகன் பதினைந்து ஆண்டுகளை உயிரோடு இருப்பான். இவனது பதினைந்தாவது வயதில் காந்தமலையின் உச்சியில் உள்ள சிலையை எவன் ஒருவன் அம்பெய்து வீழ்த்துகிறானோ அவனால் தான் உன் மகன் இறப்பான் என்றும் தெரிந்து கொண்டார். ராஜவர்மன் என்கிற மன்னன் தான் என்னை கொல்வானாம். இப்போது எனக்கு பதினைந்து வயது ஆகிவிட்டது. ராஜவர்மன் என்னை கொல்லாமல் இருக்கவே இப்படி ஒரு இடத்தில் என்னை மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று தன்னுடைய கதையை சொன்னான் அந்த சிறுவன். நான் ஏன் இந்த சிறுவனை கொல்லப் போகிறேன்? எனக்கும் இவனுக்கும் என்ன தொடர்பு என்று தனக்குள் கேட்டுக்கொண்டவன் அந்த ராஜவர்மன் நான் தான் என்று சொன்னால் இவன் அந்த பயத்திலேயே இறந்து போவான் என்று நினைத்தபடி தான் யார் என்கிற உண்மையை அவனிடம் சொல்லவில்லை. இறைவன் அருளால் உனக்கு ஒன்றும் ஆகாது. அப்படியே பிரச்சனை வந்தாலும் உன் உயிரை நான் காப்பாற்றுகிறேன் என்று அந்த சிறுவனுக்கு தைரியம் சொன்னான் ராஜவர்மன். இருவரும் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் இரவு வந்து இருவரும் தூங்கிவிட்டார்கள். ஒன்பது நாட்கள் இப்படி நகர்ந்தன. இருவரும் நிறைய பேசினார்கள். சிறுவனின் பயமும் மறைந்து போனது. பகல் நேரங்களில் குகைக்கு வெளியே வந்து போனார்கள். இரவில் குகைக்குள் தூங்கினார்கள். பத்தாம் நாள் காலையில் அங்கிருந்த ஆப்பிள் பழத்தை தனக்கு நறுக்கி தருமாறு கேட்டான் அந்த சிறுவன். ராஜவர்மன் கத்தியை தேடினான். அதை காணவில்லை. அந்த சிறுவனிடமே கத்தி எங்கே இருக்கிறது என்று கேட்டான். தன் தலைக்கு மேலே உள்ள அலமாரியின் மேல்தட்டில் கத்தி இருப்பதாக அவன் சொல்ல ராஜவர்மனும் அந்த மெத்தையின் மீது ஏறி கத்தியை எடுக்க முயன்றான். அப்போது யாராலும் மாற்ற முடியாத அந்த விதி வேலை செய்ய ஆரம்பித்தது. திடீரென்று ராஜவர்மனின் கால் அந்த மெத்தையில் வழுக்க கத்தியோடு கீழே விழுந்தான். அவன் விழுந்த வேகத்தில் அவன் கையில் இருந்த கத்தி அந்த சிறுவனின் மார்பில் பாய்ந்தது.
சிறிது நேரத்தில் துடி துடித்து இறந்து போனான் அந்த சிறுவன். ஜோதிடர்களும் ஆன்மீக பெரியவர்களும் சொன்னது போலவே காந்தமலையின் உச்சியில் இருந்த வீரரின் சிலையை தகர்த்த ராஜவர்மனின் கையாலேயே அந்த சிறுவனின் மரணமும் நிகழ்ந்துவிட்டது. இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டதே என்று எண்ணி வருந்தி அழுதான் ராஜவர்மன். இப்படி நடக்க வேண்டும் என்பதுதான் விதி போல என்று நினைத்தவன் குகைக்குள் இருந்து வெளியே வந்தான். குகையின் வாசலை மண்ணை கொண்டு மூடிவிட்டு அங்கிருந்த தென்னை மரத்தில் ஏறிக்கொண்டான். அப்போது சற்று தொலைவில் ஒரு கப்பல் வந்து கொண்டிருந்தது. சில நாட்களுக்கு முன்பு சிறுவனை கொண்டு வந்து விட்டு போன அதே கப்பல்தான். கப்பலில் இருந்து இறங்கி வந்த முதியவரும் அவரது ஆட்களும் குகையின் வாசலில் இருந்து மண்ணை விலக்கி கொண்டு குகைக்குள் போனார்கள். சிறிது நேரத்தில் அனைவரும் அழுதபடியே அந்த சிறுவனின் உடலோடு வெளியே வந்தார்கள். பிறகு கப்பலில் ஏறி சென்று விட்டார்கள். இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்த மன்னன் ராஜவர்மன் தனக்குள் அழுது புலம்பி தீர்த்தான். கொடிய பாவம் செய்து விட்டதாக எண்ணி வருந்தினான். விதியின் காரணமாக தன்னுடைய பதினைந்து வயதிலேயே இறந்து போன சிறுவனின் சாவுக்கு காரணமான மன்னன் ராஜவர்மன் அந்த ஆள் இல்லாத தீவில் சிக்கிக் கொண்டிருந்தான். கடலில் ஏதாவது கப்பல் வருகிறதா என்று அங்குள்ள தென்னை மரத்தில் ஏறி பார்ப்பதை தினமும் வழக்கமாக வைத்திருந்தான். அடுத்த மூன்று மாதங்கள் வரை இப்படியே போனது. கடலில் எந்த கப்பலும் வரவில்லை. ஒரு நாள் திடீரென்று அந்த கடலின் வடக்கு பகுதி உள் வாங்கியது. கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் தரை பகுதி தெரிந்ததால் ராஜவர்மன் அந்த வழியாக நடக்க ஆரம்பித்தான். பல காத தூரம் நடந்திருப்பான். ஓரிடத்தில் சற்று தொலைவில் பெரிய நெருப்பு கோளம் போன்ற ஒன்று தென்பட்டது. அதை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அந்த நெருப்பு கோளத்தை நெருங்கி வந்தால் அது கோட்டையாக பிரம்மாண்டமாக இருந்தது. செம்பை கொண்டு உறுதிமிக்க கோட்டையாக அதை உருவாக்கி இருக்கிறார்கள். அதனால்தான் அந்த கோட்டை ஜொலித்திருக்கிறது. ராஜவர்மன் கோட்டை கதவு அருகில் வந்தபோது அந்த கதவு திறந்தது. ஒரு முதியவரும் பத்து இளைஞர்களும் அந்த பிரம்மாண்ட கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தார்கள். சொல்லி வைத்தது போல அவர்கள் அனைவரது கண்களும் குருடாக இருந்தன. குறிப்பாக அவர்கள் அத்தனை பேரின் இடது கண் மட்டும் குருடாக இருந்தது. ராஜவர்மனுக்கு ஒருவித தயக்கம் வந்தது. உள்ளே போகலாமா வேண்டாமா என்று தயங்கியபடி அங்கேயே நின்று கொண்டிருந்தான். அந்த முதியவரும் அவருடன் இருந்த இளைஞர்களும் ராஜவர்மனை உள்ளே வருமாறு அழைத்தார்கள். அவனும் கோட்டைக்குள் போனான். அங்கே பிரம்மாண்ட அரண்மனை இருந்தது. அங்கே அவனை நன்றாக உபசரித்தார்கள். பிறகு அவனை நெருங்கி வந்து, எந்த சூழ்நிலையிலும் இந்த கோட்டையின் ரகசியம் பற்றி நீ எங்களிடம் கேட்கக்கூடாது என்று கூறினார்கள். ஏன் அவ்வாறு சொல்கிறீர்கள்? நான் அது பற்றி கேட்டால் என்ன ஆகும் என்று அவர்களிடம் திருப்பி கேட்டான் ராஜவர்மன்.
நீதான் வீணாக ஆபத்தில் போய் சிக்கிக் கொள்வாய் என்று அவர்கள் எச்சரிக்க ராஜவர்மனும் சரி, அந்த ரகசியம் பற்றி நான் கேட்க மாட்டேன் என்று பதில் சொன்னான். இரவு வந்தது. அங்கிருந்த முதியவர் பத்து இளைஞர்களிடமும் கரித்தூள் வைக்கப்பட்டிருந்த தட்டை கொடுத்தார். உடனே அவர்கள் தட்டில் இருந்த கரித்தூளை தங்கள் முகத்தில் பூசிக்கொண்டார்கள். ராஜவர்மனுக்கு குழப்பம் அதிகமானது. இவர்கள் ஏன் கரித்தூளை முகத்தில் பூசிக்கொள்கிறார்கள் என்று யோசித்தான். அவனது சந்தேகத்தை புரிந்து கொண்டவர்கள், எங்களை யார் என்ன செய்ய முடியும் என்கிற அகம்பாவத்தால் இந்த கதிக்கு நாங்கள் ஆளானோம். நீயும் அவ்வாறு ஆகிவிடாதே, போக போக உனக்கே எல்லாம் புரிந்துவிடும் என்று சொன்னார்கள். அதை கேட்ட ராஜவர்மனுக்குள் ஒருவித பயம் வந்துவிட்டது. ஏதோ பிரச்சனைக்குரிய இடத்தில் வந்து சிக்கிக் கொண்டிருக்கிறோம் என்பது மட்டும் அவனுக்கு புரிந்துவிட்டது. அன்றைய தினம் இரவு வேறு எந்தவித விபரீதமும் இல்லாமல் நல்லபடியாகவே விடிந்தது. அப்படியே ஒரு மாதம் வரையில் போனது. தினமும் இரவில் அந்த பத்து இளைஞர்களுக்கு முதியவர் கரித்தூள் கொண்ட தட்டை கொடுக்க அவர்கள் அதை தங்கள் முகத்தில் பூசிக்கொண்டார்கள். ஏன் அப்படி செய்கிறீர்கள் என்பதை அவனால் அதுக்கு மேலும் கேட்காமல் இருக்க முடியவில்லை. ஒரு நாள் அவர்களிடம், நீங்கள் யார்? நீங்கள் இங்கே எப்படி வந்தீர்கள்? இந்த கோட்டையில் உங்களைத் தவிர வேறு யாரும் இல்லையா? இங்கேயே இப்படியேத்தான் இருக்க வேண்டுமா? நான் என்னுடைய நாட்டுக்கு போக முடியாதா என்று ஒரே நேரத்தில் பல கேள்விகளை கேட்டான். உன்னுடைய நலன் கருதித்தான் நாங்கள் அது பற்றி உன்னிடம் கூறவில்லை. நீ அந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டால் எங்களைப் போல ஒற்றை கண்ணை இழந்து விடுவாய் என்று அவர்கள் பதில் சொன்னார்கள். ஏன் இப்படி இங்கே நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதற்கு பதிலாக ஒற்றை கண்ணை இழப்பது எவ்வளவோ மேல். எனக்கு தயவு செய்து அந்த ரகசியத்தை சொல்லுங்கள் என்றான் ராஜவர்மன். அவர்களும் அந்த ரகசியத்தை சொன்னார்கள். பிறகு ஆடு ஒன்றை அங்கே கொண்டு வந்து கொன்று அதன் தோலை உரித்தார்கள். ராஜவர்மன் கையில் ஒரு கத்தியை கொடுத்தார்கள். இப்போது இந்த ஆட்டுத்தோலுக்குள் உன்னை உயிரோடு வைத்து தைத்து ஒரு மூட்டை போல செய்து விடுவோம். சிறிது நேரத்தில் ராட்சச பறவை ஒன்று பெரும் ஓசை எழுப்பிக் கொண்டு இங்கே வரும். நீ உள்ளே இருக்கும் மூட்டையை தனக்கான உணவு என்று நினைத்து அது தன்னுடைய கால்களில் கவ்விக்கொண்டு வெகு தூரம் பறந்து செல்லும். கடைசியில் மலை உச்சி ஒன்றை அது சென்றடையும். மலையில் இந்த மூட்டையை கீழே வைத்ததும் நாங்கள் உன் கையில் தந்துள்ள கத்தியை கொண்டு மூட்டையை அறுத்து வெளியே வர வேண்டும். மூட்டைக்குள் நீ இருப்பதை எதிர்பார்க்காத அந்த கழுகு பயத்தில் அங்கிருந்து ஓடிவிடும். பிறகு கொஞ்சம் கூட தாமதிக்காமல் அந்த மலையின் அடிவாரத்துக்கு போய்விடு. அங்கே அழகான அரண்மனை ஒன்றை பார்ப்பாய். அந்த அரண்மனைக்குள் சென்றால் உனக்கு எல்லா விவரங்களும் புரிந்துவிடும் என்றார்கள்.
ராஜவர்மனும் அதற்கு சரி என்று சொன்னான். சொன்னது போலவே ஆட்டுத்தோலுக்குள் ராஜவர்மனை வைத்து ஒரு மூட்டையாக கட்டி வைத்தார்கள். சிறிது நேரத்தில் அங்கே வந்த ராட்சச பறவை ஒன்று அதை தன்னுடைய கால்களில் கவ்விக்கொண்டு ஆகாயத்தில் பறந்து போனது. அது நீண்ட தூரம் பறந்தது. ஒரு மலை உச்சியில் அந்த மூட்டையை வைத்த பறவை அதை கொத்த முயன்றது. அதற்கு முன்பாகவே ராஜவர்மன் தன்னிடம் இருந்த கத்தியால் அந்த மூட்டையை கிழித்து கொண்டு வெளியே எட்டி பார்த்தான். அதை எதிர்பார்க்காத அந்த பறவை பயந்து போய் அந்த மூட்டையை அங்கேயே விட்டுவிட்டு தப்பி போனது. மலையில் இருந்து கீழே இறங்க ஆரம்பித்தான் ராஜவர்மன். கீழே வந்ததும் அங்கே அழகான அரண்மனை ஒன்று இருப்பதை கண்டான். அந்த அரண்மனைக்குள் நுழைந்தான். அங்கே அவன் வருகைக்காக காத்திருந்தது போலவே நாற்பது அழகான இளம்பெண்கள் காத்து கொண்டிருந்தார்கள். வாருங்கள் வாருங்கள் என்று அவனை அன்போடு வரவேற்று உபசரித்தார்கள். அந்த பெண்களின் கனிவான உபசரிப்பில் அதுவரையில் அவன் எதிர்கொண்ட களைப்பு கவலை அத்தனையும் மறந்து போனது. அவனுக்கு தேவையான எல்லாமும் அங்கே கிடைத்தன. நேரமும் காலமும் போனதே அவனுக்கு தெரியவில்லை. அவன் அங்கே வந்து ஒரு வருடம் நெருங்கியது. ஒரு நாள் புது வருட பிறப்பை அவனோடு கொண்டாடினார்கள் அந்த நாற்பது அழகிகளும். கொண்டாட்டத்தின் முடிவில் அவனை சுற்றி அமர்ந்து கொண்டு கதறி அழ ஆரம்பித்து விட்டார்கள். அதுவரையில் மகிழ்ச்சியாக இருந்தவர்கள் திடீரென்று இப்படி அழுததால் பயந்து போனான் ராஜவர்மன். ஏன் இப்படி அழுகிறீர்கள் என்று அவர்களிடமே கேட்டான். சிந்திய கண்ணீர் துளிகளை துடைத்து கொண்டு அவர்கள் அப்படி ஒரு காரணத்தை சொன்னார்கள். ராஜவர்மா, வருடத்தில் நாற்பது நாட்கள் மட்டும் நாங்கள் இங்கே இருக்க முடியாது. நாங்கள் சென்று திரும்பும் வரை நீ இங்கேயே இருக்க வேண்டும். இந்த அரண்மனையில் நூறு அறைகள் உள்ளன. அந்த சாவிகளை இப்போது உன்னிடம் தருகிறோம். முதல் தொண்ணூத்தி ஒன்பது அறைகளை நீங்கள் திறந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நூறாவது அறையை மட்டும் திறந்து விடாதே என்று கூறியவர்கள் அந்த நூறு அறைகளுக்கான சாவிகளை அவனிடம் தந்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினார்கள். அழகிகள் இல்லாத அரண்மனை ராஜவர்மனுக்கு பாலைவனம் போல இருந்தது. அவனுக்கு பொழுது போகவில்லை. அதனால் அழகிகள் கொடுத்து சென்ற சாவிகளை பயன்படுத்தி ஒவ்வொரு அறையிலும் என்னென்ன இருக்கிறது என்று தெரிந்து கொண்டே வந்தான். நூறாவது அறையை திறக்க வேண்டாம் என்று அழகிகள் சொன்னதால் அதை மட்டும் அவன் திறக்கவில்லை. முப்பது நாட்கள் வரை இப்படியே போனது. ஒரு நாள் காலையில் நூறாவது அறை இருக்கும் பக்கம் போனான். அந்த அறையின் கதவு மட்டும் தங்கத்தால் செய்யப்பட்டு தக தகத்தது. அந்த கதவில் வைரத்தால் அழகிய வேலைகளை செய்திருந்தார்கள். சூரிய ஒளிப்பட்டதும் அந்த அறையின் கதவு சொர்க்க லோகம் போல் மின்னியது. அவனுக்கு ஆவல் தாங்க முடியவில்லை. எக்காரணத்தை கொண்டும் திறக்கக்கூடாது என்று அழகிகள் கூறிய அந்த அறையை திறந்து பார்ப்பது என்கிற முடிவுக்கு வந்தான். இந்த அறையில் தங்கம், வைரம், வைடூரியம் என்று விலை உயர்ந்த ஆபரணங்களை வைத்திருக்கலாம். அதனாலேயே அவர்கள் திறக்கக்கூடாது என்று சொல்லி இருக்கலாம் என்று கணக்கு போட்டவன் ஒரு வழியாக அந்த கதவை திறந்து விட்டான்.
அறையை திறந்தால் அவனுக்கு எதிரே அழகான கருப்பு நிற குதிரை ஒன்று கட்டப்பட்டிருந்தது. மற்றபடி அவன் எதிர்பார்த்த தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாம் அங்கே இல்லை. ராஜவர்மனுக்கு குதிரை சவாரி தெரியும் என்பதால் அந்த குதிரையை அவிழ்த்து அதன் மீது ஏறிக்கொண்டான். பிறகு குதிரையோடு அரண்மனைக்கு வெளியே வந்தான். அதுவரையில் அமைதியாக நடந்து வந்த குதிரை அரண்மனையை விட்டு வெளியே வந்ததும் கண்மூடித்தனமாக ஓட ஆரம்பித்தது. அவ்வளவு பயங்கர வேகம். குதிரையின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினான் ராஜவர்மன். ஆனால் குதிரையோ ஓடியது, ஓடியது, ஓடிக்கொண்டே இருந்தது. குதிரை எங்கே செல்கிறது என்பதை கூட அவனால் கணிக்க முடியவில்லை. குதிரை பாய்ந்து போகும் வேகத்தில் கீழே விழுந்தால் உயிரே போய்விடும் என்று எண்ணியவன் அதை கெட்டியாக பிடித்து கொண்டான். நீண்ட நேரம் ஓடிய குதிரை அரண்மனை ஒன்றின் அருகே வந்ததும் அவனை கீழே கவிழ்த்து தள்ளியது. கீழே விழுந்தவன் எழுந்து அமர்ந்தபோது அந்த குதிரை அவன் எதிர்பார்க்காத விதமாக அப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டது. தன்னுடைய பின்னங்காலால் அவனை வேகமாக உதைத்து தள்ளியது. குதிரை கொடுத்த அந்த உதையில் அவனது இடது கண் பெயர்ந்து பத்து அடி தள்ளி போய் விழுந்தது. மிக பலமான அடி. ரத்தம் தாறுமாறாக ஓடியது. பார்வை தெரிந்த வலது கண்ணால் அந்த படு பாதக குதிரையை தேடினான். அவனது ஒற்றை கண் பார்வையில் தெரிந்துவிட்டு சட்டென்று மறைந்து போனது அந்த மாய குதிரை. ஒற்றை கண்ணை இழந்து குருடனாகி போன ராஜவர்மன் தனக்கு பக்கத்தில் இருந்த அரண்மனைக்குள் வலியோடு நடந்து சென்றான். அங்கே அவன் வரவை எதிர்பார்த்து ஒரு முதியவரும் இடது கண் குருடான பத்து இளைஞர்களும் நின்று கொண்டிருந்தார்கள். தனித்தீவில் சிக்கி நடக்க ஆரம்பித்து எந்த அரண்மனைக்குள் வந்து சேர்ந்தானோ அதே அரண்மனைதான். ரகசியம் தெரிந்து கொள்ளப் போய் குருடனாகி திரும்பிய ராஜவர்மனை அந்த பத்து இளைஞர்களும் கேலியும் கிண்டலும் செய்தார்கள். அவர்களை கண்டிக்கிற அளவுக்கு தெம்பு அவனிடம் இல்லாததால் அமைதியாக அவர்களுடன் நடந்து போனான். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் கதையில் வருவது போல என்னதான் குகைக்குள் இருந்து தங்கம் வைரத்தை அள்ளி கொண்டு வந்தாலும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்கிற விதி இருந்தால்தான் அது கிடைக்கும். இல்லை என்றால் இடையில் வந்தது அது வந்த வேகத்தில் நம்மை விட்டு போய்விடும் என்பதை உணர்த்துகிறது இந்த கதை. நன்றி.